ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சிருக்கோம். இன்றைய தினம் 356வது நாமாவளியாக ஓம் தீவ்ராய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி அதிக முயற்சி உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா விதமான தத்துவ பொருளாகவும் ஒரு குருவாகவும் வெளிப்பட்டு அனுகிரகம் பண்ணக்கூடியவர். அப்படி மனித வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் வெற்றி அடையணும்னா முயற்சியானது அனுகூலமாக இருக்கணும். அந்த முயற்சியில் முழு ஈடுபாடு இருக்கணும். அதனால்தான் முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லுவாள் பெரியவா. தீவிர அப்படின்னாலே கடுமையுள்ள, உக்ரமான, அதாவது பிரகாசிக்கிற, பரவுகின்ற, முடிவில்லாத, எல்லையற்ற அப்படின்னு ஒரு அர்த்தம். அந்த தீவிரமானது அப்படின்னா அதில் முழு ஈடுபாடோடு இருக்கிறது, கடுமையாக உழைக்கிறது. எந்த ஒரு தவமே செய்யனாலும் அதில் முழு ஈடுபாடு இருக்கணும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் ஈடுபாடோடு செய்யணும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுது செயற்கு அரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார் அப்படின்றார். அப்போ பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களை செய்பவர்கள்தான் மேன்மக்கள். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? கடுமையான முயற்சி, தவம், இதெல்லாம் தான் துணையாக இருக்கும். அப்போ அது செய்ய முடியல அப்படின்னா அவர்கள் சிறியவர்களாக இருப்பார். அதாவது செயலால் உயர முடியாதுன்னு அர்த்தம். அப்படி இறைவன் ஞானத்தின் மூலமாக மிகப்பெரிய நமக்கு முயற்சியும் வெற்றியும் கொடுக்கக்கூடியவர். அப்போ அந்த வடிவமாகவே இறைவன் இருக்கார். முயற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடுமையான உழைப்புன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இல்லை, அந்த வடிவமாகவே இறைவன் இருக்கார். அதை தான் இந்த நாமாவளி அதிக முயற்சி உடையவருக்கு நமஸ்காரம்னு முருகப்பெருமான தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் தீவிராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.